தமிழ் பொது வேட்பாளராக வார ஒருவர் முதல் அவர் ஒட்டுமொத்த தமிழ் மக்களால ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவராக இருக்கணும்ன்றது முதலாவது விஷயம். ரெண்டாவது, அவர் ஜனாதிபதியாக வர முடியாவிட்டாலும், வர முடியாது ஏனென்றால் பெரும்பான்மை வாக்குகள் அந்த அளவு வரணும், ஜனாதிபதியை தீர்மானிக்கிற ஒருவராக வர வேண்டும். அவர் ஜனாதிபதியை தீர்மானிக்கிற ஒருவராக வர வேண்டுமானால் அதற்கேற்ற மாதிரியான அதிகளவான வாக்குகளை பெற வேண்டும். ஆகவே இது ஒரு லேசுபட்ட விடயம் அல்ல.
தற்போது இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெற இருக்கின்ற நேரத்தில் வடகிழக்கில் ஒரு தமிழ் பொது வேட்பாளர், ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை நியமிக்க வேண்டும் என்று சிவில் சமூகங்கள், அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட அனைத்து மட்டங்களிலும் பேச்சுக்கள் இடம்பெறுகின்றது. இது குறித்து தமிழ் அமைச்சர் என்ற வகையில் உங்களுடைய கருத்து?
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக இன்னும் உத்தியோகபூர்வமான அறிவிப்புகளை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று கூறப்பட்டாலும் யார் யார் எந்தெந்த கட்சியில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடப் போகிறார் என்றது இன்னும் உத்தியோகபூர்வமாக எந்த கட்சிகளும் அறிவிக்கவில்லை. இது ஒரு பக்கம். இரண்டாவது, நீங்க கேட்டது போல ஒரு தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கினால் என்ன மாதிரியா இருக்கும் என்ற ஒரு கேள்வியை நீங்க தொடுத்திருக்கிறீங்க. ஒரு தமிழ் பொது வேட்பாளராக வார ஒருவர் முதல் அவர் ஒட்டுமொத்த தமிழ் மக்களால ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவராக இருக்கணும்ன்றது முதலாவது விஷயம். ரெண்டாவது, அவர் ஜனாதிபதியாக வர முடியாவிட்டாலும், வர முடியாது ஏனென்றால் பெரும்பான்மை வாக்குகள் அந்த அளவு வரணும், ஜனாதிபதியை தீர்மானிக்கிற ஒருவராக வர வேண்டும். அவர் ஜனாதிபதியை தீர்மானிக்கிற ஒருவராக வர வேண்டுமானால் அதற்கேற்ற மாதிரியான அதிகளவான வாக்குகளை பெற வேண்டும். ஆகவே இது ஒரு லேசுபட்ட விடயம் அல்ல. இது தொடர்பாக பலதரப்பிலும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகிறது. இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்துல ஆதரவான கருத்துக்களும் தமிழ் தரப்புக்குள்ள இருக்கு, அதற்கு எதிர்மறையான கருத்துக்களும் இருக்கிறது. இப்பவே ஆதரவான கருத்தும் எதிர்மறையான கருத்தும் தமிழ் தரப்புக்குள்ளே இருக்கும் பொழுது எப்படி ஒரு தமிழ் பொது வேட்பாளர் எல்லா தமிழ் மக்களையும் கவரக்கூடிய வகையில் அல்லது வாக்களை பெறக்கூடிய வகையில வருவார் என்றது ஒரு பெரிய கேள்விக்குரிய விடயம். இருந்தும் காலம் இருக்கிறது, பார்ப்போம் என்ன என்ன மாதிரியான இந்த நகர்வுகள் செல்கிறது என்று. அதுக்கேற்ற பிற்பாடுதான் முடிவுகளையும் எடுக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன்.
ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் ஏற்கனவே கருத்து தெரிவித்திருந்தார். அது குறித்து தனக்கு தெரியும் என்று. தற்பொழுது உயர்நீதிமன்றத்தில் அவரை அழைத்து அது குறித்து கேட்டபோது ஏற்கனவே நான் கூறிவிட்டேன் என்றும் கூறியிருக்கின்றார். உண்மையில் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலை நடாத்தியவர்கள் அதன் உண்மைத்தன்மையை கண்டுபிடிப்பதில் ஏன் இந்த நாட்டில் தாமதம் ஏற்படுகிறது?
இல்லை, ஈஸ்டர் குண்டு தாக்குதல் உண்மையிலே உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் ஏற்பட்ட ஒரு மிக மோசமான பயங்கரவாத தாக்குதல். இந்த தாக்குதலின் பின்னணியிலே யார் யார் இருக்கிறார்கள் என்பது தொடர்பான இன்வெஸ்டிகேஷன் நடந்து கொண்டிருந்தாலும் அது இன்னும் முழுமை பெறாத ஒரு சூழலிலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கும் பொழுது முன்னாள் ஜனாதிபதி, அவர் ஒரு சாதாரண ஆளும் இல்லை, இரண்டா ஒரு ஜனாதிபதியா இந்த நாட்டில் இருந்தவர், பொறுப்பு வாய்ந்த பதவியில் இருந்தவர், அவர் இப்பொழுது கூறியிருக்கிறார் தனக்கு இதோட சம்பந்தப்பட்டவர்களை தெரியும் என்று. ஆனால் அவர் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இந்த விடயத்துல வெளிப்படையாக கருத்துக்களை சொல்லணும். சும்மா முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்கிறது. இந்த சொல்லுவாங்களே என்னடா அந்த கொஞ்சம் அந்த மூளை சரியில்லை என்று சிலவருக்கு சொல்லுவாங்க. இந்த அப்படிப்பட்ட மாதிரியான கருத்துக்களை அவர் வெளியிடாம அவர் சரியான கருத்தை சரியான முறையில சொல்லணும், உண்மையாக உண்மையான கருத்தை சொல்லணும். வர இருக்கிற பாராளுமன்ற அமர்வு நான் நினைக்கின்றேன் இவருடைய கருத்துக்கள் தொடர்பாக எதிர்க்கட்சி விவாதத்துக்கு கெடுத்திருக்கிறது, நாங்களும் அதில் பேச இருக்கிறோம் என்றால் இதை ஒரு சர்வ சாதாரணமாகவும் விட முடியாது. இது ஒரு கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் பலிக்கிடாக்களாக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த வடுக்களோடு வாழ்கிறார்கள். அது சாதாரண விஷயம் இல்லை, இது மிக மோசமான கொடூரமான ஒரு தாக்குதல். ஆகவே இதுல யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. இதுல சாதாரண அப்பாவிகளை அல்லது சம்பந்தப்படாதவர்களை கொண்டு முன்னுக்கு தள்ளிட்டுட்டு அல்லதுக்கு பின்னுக்கு வேலை செஞ்ச சூத்திரதாரிகளோ அல்லது மெயினான ஆட்களோ பிரதானமா இருந்த ஆட்களோ தப்புன்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே மைத்ரிபால சிறிசேன அவர்கள் நான் நினைக்கிறேன் வருகிற பாராளுமன்ற அமர்வுகள்ல அது வெளிப்படுத்தணும். அதே நேரத்தில் அவர் நீதிமன்ற நீதிபதிகளிடம் தான் சொல்ல முடியும், அப்பதான் தனக்கு பாதுகாப்பு இருக்கும் என்ற கருத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இவை எல்லாம் காலழுத்தடிப்பில்லாமல் விரைவாக நடைபெற்று முடிய வேண்டும். குற்றம் செய்தவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதுல நாங்கள் மிகவும் உறுதியாக இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு ஏப்ரல் பதினாறு பதினாறாம் தேதி இன்னும் நாலு இருபது அஞ்சு நாட்கள்ல நாங்கள் அந்த நினைவு தினத்தை கொண்டாட இருக்கின்றோம். இவ்வாறான சூழல்ல இந்த மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தொடர்பாக தொடர்ச்சியாக அங்கே ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீங்களும் அண்மையில் பாராளுமன்றத்தில் பேசியிருந்தீர்கள். இந்த தேர்தல் வரும்போது இவ்வாறான ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெறுவதாகவும், இந்த தேர்தல் காலத்தில் மாத்திரம் இது பேசப்படுவதாகவும், பின்னர் அது குறித்து அரசியல்வாதிகளோ அல்லது சிவில் சமூகங்களோ மறந்து விடுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது.
உண்மையிலே இப்ப சில பிரச்சனைகளை அரசியல்வாதிகள் வேண்டுமென்றால் அரசியலுக்காக தேர்தல் காலங்களில் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை பொறுத்தளவிற்கு ஒரு நியாயமான ஒரு வேண்டுகோளைத்தான் அந்த மக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இலங்கையில இதே பிரதேச இதே காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகள்ல இதே காலகட்டங்களில் உருவாக்கப்பட்ட பிரதேச செயலகங்கள் எல்லாம் பிரதேச செயலகங்களாக இயங்குகிறது. சுதந்திரமா நூறு வீத பிரதேச செயலகங்களா இயங்கும் பொழுது அதுக்கு பிரதேச செயலாளர் என்று இருக்கு. ஏன் இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகமும் பிரதேச செயலாளர் நியமிக்கப்பட்டு பிரதேச செயலாளராக இருந்திருக்கிறார்கள். தற்போது எங்களுடைய மாகாண போக்குவரத்து செயலாளர் இருக்கின்ற கோபாலரட்னம் ஐயா உட்பட பலர் அந்த நேரத்திலே கல்முனை வடக்குல பிரதேச செயலாளர் தான் இருந்திருக்கிறார். இது கல்முனை தெற்கு பிரதேச செயலகம் பக்கத்துல இருக்க பிரதேச செயலகம் தன்னுடைய ஒரு அதிகார துஷ்பிரயோகமான செயற்பாடை தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் ஒரு போட்ட குப்பி பேப்பர் வாங்குறதா இருந்தாலும் அங்க போய்த்தான் அனுமதியை பெற வேண்டியிருக்கு. ஏன்னா இங்க ஒரு அக்கௌண்ட்டை நியமிக்கப்படாது. இப்ப நாங்க யோசிக்கணும், இன்றைக்கு முப்பத்தி மூ ஆறாயிரம் மக்கள், முன்னூற்றுக்கும் மேற்பட்ட அரச உத்தியோகஸ்தர்கள், முப்பத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அந்த எல்லைக்குள்ள இருக்கிறார்கள். முன்னூறுக்கு மேற்பட்ட உத்தியோகஸ்தர்கள் அந்த பிரதேச செயலகத்தில் பணிபுரிகிறார்கள். கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட அமைச்சு அமைச்சு சார்ந்த நிறுவனங்கள் வேலைகள் அங்க நடக்குது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொது அமைப்புகள் கழகங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. வாக்காளர்கள் வாக்காளர் டாப்பு அங்க பேணப்படுது. கிட்டத்தட்ட அது பிரதேச செயலகம் இருந்தும் மாவட்ட அரசாங்க பணிமனையும் இந்த கல்முனை தெற்கு பிரதேசமும் ஒரு அரசியல் நோக்கத்துக்காக, உண்மையில சொல்ல போனா இது முழுக்க முழுக்க அரசியல் நோக்கத்துக்காக இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை சுயாதீனமாக ஒரு பிரதேச அவர் இருக்க பிரதேச செயலாளர் பிரதேச செயலாளர், ஆனா அவரை உதவி பிரதேச செயலாளர் வச்சுக்கொண்டு அங்க ஒரு கணக்காளரை போடாம ஒரு மிக மோசமான ஒரு செயற்பாடு இது. இது ஒவ்வொரு முறையும் தேர்தல் இருக்கும் போது ஒவ்வொரு அரசாங்கமும் சொல்றது. நாங்களும் அந்த வாக்குறுதியை நம்பி கடந்த காலங்களை சொல்லி இருக்கிறோம். என்ன, நாங்கள் ஆட்சிக்கு வந்து தரம் உயர்த்திடுவோம். நாங்கள் அது உண்மையிலே சொல்ல போனால் பிரதேச செயலாளர் ஆக்கி உதவி பிரதேச செயலாளர் பிரதேச செயலாளர் கணக்காளரை போட்டால் எல்லாம் சுயாதீனமாக அங்கே இயங்கும்.
ஆகவே இதை தேர்தலுக்காக யாரும் பயன்படுத்தக்கூடாது. இது அந்த மக்கள் இன்றைக்கு அங்கே இருக்கிற இது வந்து அரசியல்வாதிகள் இல்லை. இன்றைக்கு இந்த பல நாட்களாக இன்றைக்கு வீதியோரத்தில் இருக்கிறது அந்த பகுதி மக்கள். அப்ப அந்த மக்களோட நியாயமான கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். தொடர்ந்து கடந்த பார்லிமெண்ட் பேசினது மாத்திரமல்ல, இதை ஜனாதிபதி பிரதமர் தொங்கல் கொண்டு பேசணும். இந்த வாரமும் அதுக்கான நேரங்களை எடுத்திருக்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு பாராளுமன்ற கட்டட தொகுதிக்குள்ளேயே கணக்காளரை நியமிக்கிறதுக்கான வாக்குறுதி தரப்பட்டது. எங்களுக்கு பொது நிர்வாக அமைச்சு அமைச்சின் செயலாளர் இருந்தும் அது தரமத்து நிறுத்தப்படுது. இப்ப இது ஒரு மிக ஒரு தாந்தோன்றித்தனமான செயற்பாடு. நிச்சயமாக அந்த கல்முனை வடக்கு அந்த பிரே தமிழ் பிரதேச பிரிவு இயங்க வேண்டும், அவர்கள் கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும்.